பாவலர் பாலசுந்தரனார் அவர்களுடைய நூற்றாண்டு நினைவாக அவரை போற்றி பாடும் ஓர் கவிதை, பார் போற்றும் பாவலரே. அமைதியின் சொரூபமாய், ஆண்மையின் விளக்காய், இன்பத்தின் தூணாய், ஈகையின் வீரனாய், உவகையின் சொந்தமாய், ஊடியவர் உறவாய், எழுத்தெல்லாம் கல்வெட்டாய், ஏற்றமே தனியாளாய், ஐந்நிலம் வாசமாய், ஒன்றினாய் அறவோனாய், ஓங்கிய தமிழனாய், ஔதகம் போற்றினாய், எழுத்தாய்வில் ஊன்றினாய், எழுதுகோல் நாயகனாய், கற்கையில் சிறந்தாய், காப்பதில் முந்தினாய், சொல்லாய்வில் திளைத்தாய், துல்லியம் பேசினாய், நல்லியல்பு விளைத்தாய், பாவலரேறு பாவலனாய், பொருளாய்வில் புத்தனாய், பழுதில்லா சிற்பியாய், வழுவில்லா வளவனாய், பார்ப்போற்ற வாழ்ந்தவரே எங்கள் பாவலர் பாலசுந்தரனார் அவர்களே. வாழ்க வாழ்க வாழ்க.